الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: واتبع سبيل من أناب إلي. صدق الله العلي العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியம் நிறைந்த உம்மத்துமார்களே, 2 நாட்களுக்கு முன்னால் நாம் ஃபிக்ஹ் எப்படி வந்தது, மார்க்க சட்டங்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலேயே சஹாபாக்களின் தேவைகளுக்கு தகுந்தார் போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சட்டங்களை சொன்னார்கள் என்று நாம் தெரிந்தோம். அப்ப ஃபிக்ஹ் என்பது, மார்க்க சட்டம் என்பது குர்ஆனும் ஹதீஸும் வந்த காலத்திலேயே அதனுடைய அவசியம் ஏற்பட்டது என்று நாம் தெரிந்தோம். இன்னைக்கு நாம் தெரிய போவது மதுஹபுகள் 4 எப்படி ஏற்பட்டது, மதுஹபுகள் என்றால் என்ன. இன்னைக்கு நாம் ஒரு மதுஹபில் இருக்கிறோம். இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹுடைய அந்த மதுஹபில் ஹனஃபி மதுஹபின் அடிப்படையில் நாம் தொழுகை போன்ற அமல்களை பின்பற்றி வருகிறோம். இந்த மதுஹபுகள் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நமக்கு ஒருவன், குர்ஆன் நமக்கு ஒரு வேதம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அனுப்பப்பட்ட நபி, இப்படி எல்லாமே ஒன்றாக இருக்க மதுஹபுகள் எங்கிருந்து தோன்றியது என்று பார்த்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகை விட்டு பிரிகிற போது உம்மத்திடத்திலே இரண்டை விட்டு சென்றார்கள். நபி அவர்கள் சொல்வார்கள், தரக்து ஃபீக்கும் அம்ரை, நான் உங்களிடத்திலே இரண்டை விட்டு செல்கிறேன், நான் உங்களிடத்திலே இரண்டு விஷயங்களை விட்டு செல்கிறேன். லன் ததில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா, அதை பின்பற்றிக் கொண்டிருக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழி கெட மாட்டீர்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு. நான் உங்கள் மத்தியில் இரண்டை விட்டு செல்கிறேன், அதை நீங்கள் பின்பற்றிக் கொண்டிருக்கும் காலமெல்லாம் வழிகெட மாட்டீர்கள். அந்த இரண்டு என்ன? ஒன்று கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதம், இன்னொன்று சுன்னத்து ரசூலிஹி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை. இப்ப இந்த இரண்டு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு சென்ற ரெண்டு சொத்துகள் உம்மத்திற்கு. இப்ப மதுஹபுகள் இருக்குத, இது வந்து இதற்கு பொருள் பாதை என்று அர்த்தம். மார்க்கத்தை நாம் சரியான முறையில் பின்பற்றக்கூடிய பாதை. இப்ப இந்த மதுஹபுகள் 4 தோன்றியது. மதுஹபுகளுடைய அடிப்படையும் குர்ஆன் ஹதீஸுடைய நூல் தான், வேறு ஒன்றும் இல்லை. இமாம்கள் நால்வருமே தங்களுடைய வாழ்க்கையில் எதையும் தன் சொந்த விருப்பத்தின் அடிப்படையில் சட்டமாக சொன்னதில்லை.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் அது ஒரு பொற்காலம், கல்வியினுடைய காலம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தாக இருந்ததுனால கல்வியினுடைய பிரகாசமான காலம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பின்பு தாபிஈன்கள் அவர்களின் காலம், தாபிஈன்களின் காலமும் பொற்காலம். காரணம், சஹாபாக்கள் கொஞ்சம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்கள் கொஞ்சம், சஹாபாக்களுடைய பரக்கத்தில் ஒன்று இருக்குல்ல, அவர்களுடைய அந்த சில பல சஹாபாக்களை பார்த்த ஒரு காலமாக இருந்ததால் அதுவும் ஒரு காலம். தபஉ தாபிஈன்கள் அதை அடுத்து வந்த காலம், இவர்கள் வாழ்ந்த காலமும் ஒரு காலம். ஏன்? சஹாபாக்களை கண் குளிர கண்ட தாபிஈன்களோடு அவர்கள் உறவாடி வாழ்ந்தார்கள். நபி அவங்க சொல்லுவாங்க, ஹைருல் குரூனி கர்ணி, காலங்களில் சிறந்தது எனது காலம், எனது நூற்றாண்டு. சும்மல்லதீன எலூனஹும், பின்பு அதை அடுத்து வாழக்கூடிய மக்கள் அவர்கள் சிறந்த காலத்தை சார்ந்தவர்கள். சும்மல்லதீன எலூனஹும், பிறகு அவர்களை அடுத்து வந்தவர்கள். இந்த 4 இமாம்களுமே இந்த 3 பொற்காலத்திற்குள் வாழ்ந்து மறைந்தவர்கள். யாரும் 4ஆம் நூற்றாண்டு 5ஆம் நூற்றாண்டு என்று வரவில்லை. ஹதரத் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஹிஜ்ரி 80 முதல் நூற்றாண்டிலேயே பிறந்தவர்கள். சஹாபிகளில் 10-17 சஹாபிகளை கண்குளிர பார்த்தவர்கள். சஹாபாக்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களால் சான்றிதழ் பெற்ற, என்ன சான்றிதழ்? இந்த உம்மத்தின் மிகப்பெரிய மார்க்க சட்ட வல்லுநர் அப்படின்னு சர்டிபிகேட் பெற்றாங்க. யார்? அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த மதுஹபின் அடிப்படையில், அவர்களின் ஆய்வின் அடிப்படையில், அவர்களிடத்திலே கல்வி கற்றதின் பரக்கத்தினால் அதன் அடிப்படையில் அவர்களுடைய சட்டங்கள் இருக்கும். அவர்கள் கூஃபி, யார்? அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூஃபாவிலே பிறந்தவர்கள். அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் மதீனாவிலிருந்து கூஃபாவிற்கு வந்துவிட்டார்கள். இப்ப அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்களிடத்திலே படித்த மாணவர்கள் இமாம் அபூ ஹனீஃபாவுடைய உஸ்தாத் ஹம்மாத் ரஹிமஹுல்லாஹ். எப்படி பார்த்தாலும் மத்ஹபுகள் என்பது குர்ஆன் ஹதீஸை அடிப்படையாக வைத்து தோற்றுவிக்கப்பட்டது. காரணம், குர்ஆனையும் ஹதீஸையும் நாம நேரடியாக பார்த்து பின்பற்றிட முடியாது. நம்மால் அதை மிகச் சரியாக பின்பற்றி வாழ முடியாது. காரணம், குர்ஆனிலே சில ஆயத்துகள் சற்று சைக்கணையாக இருக்கும், தெளிவாக இருக்காது. சில ஆயத்துகள் ஒரு ஆம், அதாவது பொதுவானதாக இருக்கும். சில ஆயத்துகள் பிரத்யேகமானதாக இருக்கும். பல கோணங்களில் குர்ஆன் இறக்கப்பட்டுள்ளது. அவைகளை அலசி ஆராய்ந்து அதன் அடிப்படையில் சட்டங்களை வகுத்தது இமாம்கள். அதே போல ஹதீசுகளிலே சரியான ஹதீசுகள், அதை அடுத்த அந்தஸ்தை கொண்ட ஹதீசுகள் என்று பல தரங்கள் இருக்கும். இதெல்லாம் ஹதீஸை கவனித்து இந்த தரங்கள் வகுக்கப்படவில்லை. ஹதீஸை அறிவிப்பவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை கவனித்து தரங்கள் வந்தது. இப்ப நாம இருக்கிறோம்னா நம்முடைய சொல்லு எப்ப வெயிட் ஆகும்னா நாம பரிசுத்தமா இருந்தா.
நம்மிடத்திலே பரிசுத்தமான வாழ்க்கை ஒரு யோக்கியமான நிலை இல்லைன்னு சொன்னா நாம சொல்ல அரங்கேறாது, நாம சொல் சபையேறாது. ஏன்? சொல்லுக்கும் சொல்லக்கூடியவருக்கு மத்தியில சம்பந்தம் உண்டு. அப்போ நமக்கு இமாம்கள் சட்டங்களை சொன்னார்கள் என்று சொன்னால் அவர்களின் வாழ்க்கை அப்படி பரிசுத்தமாக இருந்தது. அவர்கள் வாழ்ந்த ஒரு காலத்தில் பொற்காலத்தில் வாழ்ந்ததால் அவர்களின் ஆய்வுகள் கூட பரிசுத்தமானதாக இருந்தது. அந்த ஆய்வினுடைய ஒரு ஸ்டேஜ் என்பது அந்த 3வது நூற்றாண்டோடு நிறைவு பெற்றிருக்கிறது. இன்னைக்கு நாம் என்ன செய்ய முடியாது, நாம பயங்கரமான அந்த புத்திசாலித்தனத்தை கொண்டு குர்ஆனையோ ஹதீஸையோ ஆய்வு செய்து புதிய சட்டங்களை கொண்டு வர முடியாது. ஏன்? இன்னைக்குள்ள காலம் அப்படி இருக்கு. நம்முடைய சிந்தனைகள் அப்படியெல்லாம் என்ன செய்ய முடியாது, ஒரு தக்வாவின் அடிப்படையில் குர்ஆன் ஹதீஸை அணுக முடியாது. ஆனால் இமாம்கள், 4 இமாம்கள் இன்ஷா அல்லாஹ் அவர்களை பற்றி ஒவ்வொரு குறிப்பு நாளை நாளை மறுநாள் இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோம். ஒவ்வொரு இமாம்களும் எங்கே வாழ்ந்தார்கள், எப்படி வாழ்ந்தார்கள். ஆனால் இன்னைக்கு நாம சொல்வது மதுஹபுகள் இப்படித்தான் தோன்றியது. எப்படி? குர்ஆனையும் ஹதீஸையும் விளங்குவதிலே, அதிலிருந்து கருத்துக்களை பெறுவதிலே இந்த 4 இமாம்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட சின்ன கருத்து வேற்றுமை. நான் சொல்வது கருத்திலே வேற்றுமை, மன வேற்றுமை இல்லை. ஒரு இமாமுடைய சொல்லை இன்னொரு இமாம் அதை தரம் தாழ்த்தி பேசியதாக கிதாபில் எங்கும் இல்லை. எப்படி சொல்வார்கள்? இந்த மதுகபிலே இப்படி இருக்கிறது, என்னுடைய மதுகபிலே இந்த சட்டம், இவ்வளவுதான். இந்த மதுகபில் இப்படி இருக்கிறது, இதை நீங்கள் பின்பற்றாதீர்கள், இது சரியில்லை அப்படின்னு எந்த இமாமும் சொன்னது. அற்புதமான வாழ்க்கையை வாழ்ந்தவர். இன்னைக்கு நாம தான் இமாம்களை புரியாததுனாலோ அல்லது மதுகபுகள் அவசியம் தானா என்று நினைத்ததினாலோ நம்முடைய பாதை மாறிக்கொண்டு போகிறது. மதுகபுகள் அவசியம். காரணம், ஒரு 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 ஆயத்தை ஒரு ஹதீஸை பின்பற்றுவதற்கு ஒருவரின் கருத்து மாத்திரம் இருந்தால் போதாது. உதாரணமாக ஒன்றை சொல்வேன். குர்ஆனில் அல்லாஹ் சொல்வான், அவு லாமஸ்துமுன் நிசா அப்படின்னு சொல்லுவோம். எந்த இடத்துல ஒது செய்ய வேண்டும், ஒது முறிந்தால் அப்படின்னு வரும்போது அவு லாமஸ்துமுன் நிசா அப்படின்னு வருது. என்ன பொருள்? நீங்கள் பெண்களை தொட்டால் ஒது செய்ய வேண்டும். லாமச என்கிற அந்த அரபி பதம் தொடுதல் என்கிற பொருளையும் தரும், வீடு கூடுதல் என்கிற பொருளையும் தரும், உறவு கொள்ளுதல் என்கிற பொருளையும் தரும். இப்போ ஷாஃபி மதுஹபை சார்ந்த இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அவர்கள் லாமச என்கிற பதத்திற்கு தொடுதல் என்று அர்த்தம் கொண்டார்கள். எனவே அவர்கள் மதுஹப் சொன்னார்கள், பெண்ணை தொட்டால், நம்முடைய மகரமான பெண்களை தவிர, தாய், சகோதரி, மாமி, சின்னம்மா, மாமியார் இவர்களை தவிர நாம் எந்த பெண்ணை தொட்டால், நாம் கட்டிய மனைவியாக இருந்தாலும் சரி, அவர்களை தொட்டால் ஒது முறிந்துவிடும். காரணம், அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே பெண்களை தொட்டால் என்று சொல்கிறான்.
சரி, அந்த பெண்களில் ஏன் மகரமான பெண்கள் வரமாட்டாங்க? அவர்களை அல்லாஹ் கண்ணியமான பெண்களாக ஆக்கியிருக்கிறான். அவர்களை தொடுவதனால் எந்த விதமான வேறு எண்ணங்கள் உண்டாகாது, எனவே ஒதுவும் முடியாது. இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் மற்ற இமாம்களும் சொன்னார்கள், லா மச என்கிற வார்த்தையின் பொருள் உறவு கொள்ளுதல். எனவே அப்படி இது பண்ணாதான் ஒது முடியும், பெண்களை தொட்டால் ஒது முடியாது. அதுக்கு ஹதீஸ் ஆதாரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை ஒதுவுக்கு பின்பு அவர்கள் தொட்டு விட்டு வந்திருக்கிறார்கள், பள்ளிக்கு முத்தமிட்டு வந்திருக்கிறார்கள் என்று ஹதீஸ்ல வரும். இப்படி ஹதீசுகளை விளங்குவதிலே, குர்ஆனுடைய வசனங்களை விளங்குவதிலே, அரபி வார்த்தைகளுக்கு உண்டான பொருள் பல்வேறு இருப்பதிலே அவரவர்கள் தங்களுடைய அந்த சிந்தனைக்கு எட்டிய பொருளை எடுத்தார்கள், நமக்கு சட்டமாக சொன்னார்கள். இதில் யாருமே மன இச்சைக்கு முக்கியத்துவம் தரவில்லை. இப்படித்தான். ஆனா இது இஜ்திஹாதுன்னு சொல்லுவாங்க. இஜ்திஹாதுன்னு சொன்னா ஆய்வு. ஆய்வாளர்களாக அவர்கள் வாழ்ந்ததால் அந்த ஆய்வின் அடிப்படையில் அவர்கள் மசாயில் சொன்னார்கள். நீங்க நல்லா எழுதி வச்சுக்கிறீங்க, ஒட்டுமொத்த சட்டங்களிலே ஒரு 20% சட்டங்கள் தான் இமாம்களுடைய ஆய்வின் அடிப்படையில் இருக்கும். மீதி 80% சட்டங்கள் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் தான் இருக்கும். இப்ப குர்ஆன் ஹதீஸை தான் நாம பின்பற்றுகிறோம், நாம் வேறொன்றையும் பின்பற்றவில்லை. தொழுகையில் ஆகட்டும் மற்ற அமல்களில் ஆகட்டும் தக்பீர் கட்டுகிறோம். முதல் தக்பீர் தஹ்ரீமாவில் மட்டும் கையை உயர்த்துவது ஒரு மதுஹப், ருக்குயிலிருந்து எழுந்திருக்கிற போது கையை உயர்த்துவது இன்னொரு மதுஹப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியும் செய்திருக்கிறார்கள், இப்படியும் செய்திருக்கிறார்கள். இப்ப எப்படி இமாம்களுக்கு மத்தியில கருத்து வேற்றுமை வந்துச்சு? இதில் எது ஃபர்ஸ்ட் எது செகண்ட்? காரணம், நபியினுடைய கடைசி காலத்தில் செய்யப்பட்டது உம்மத்திற்கு பின்பற்ற ரொம்ப லேசானது. அதையே பின்பற்றுவதன் பக்கம் மக்கள் அவர்கள் ஆர்வப்பட்டார்கள். அதன் அடிப்படையில இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நபி அவர்களுடைய அந்த ருக்குவிலிருந்து எழுந்திருக்கும் போது கையை உயர்த்துவது என்பது கடைசி கால அமலாக இருந்துச்சு. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய சிந்தனையில நபி அவர்களுடைய அந்த கைகள் அந்த ருக்குவிலிருந்து எந்திரிக்கும் போது கையை உயர்த்தி அல்லாஹ் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்னது ஆரம்ப கட்ட நிலை. பின்பு கடைசி காலத்தில் அவர்கள் தக்பீர் தஹ்ரீமாவில் மட்டும்தான் கையை உயர்த்தினார்கள் என்று அவர்கள் வழங்கினார்கள், சட்டம் சொன்னார்கள். இப்படி இமாம்களுடைய விளக்கம் அதில் ஏற்பட்ட வேற்றுமை தான் நமக்கு 4 மதுகபுகளாக வந்தது. இன்னைக்கு 4 மதுகபுகள் என்பது ஒரு ரஹ்மத்து தானே தவிர அது உம்மத்திற்கான கஷ்டம் அல்ல. 4 மதுகபில் நாம் எதை வேண்டுமானாலும் பின்பற்றலாம். நம்முடைய இந்தியாவில அநேகமாக ஹனபி மதுகப், கடலோர ஏரியாக்களில் ஷாஃபி மதுகப், வெளிநாடுகளில் ஹனபி மதுகபு குறவு, மீதி 3 மதுகபுகள் ஜாஸ்தியாக இருக்கும். ஐந்தாவது ஒரு மதுகப் எங்கும் கிடையாது.
ஷாஃபி மத்ஹபு, ஹனஃபி மத்ஹபு, மாலிகி மத்ஹபு, ஹம்பலி மத்ஹபு, இந்த நான்கை தவிர்த்து வேறு மத்ஹபு இல்லை. இந்த நான்கு மத்ஹபுகள் மனோ இச்சையின் அடிப்படையில் உருவானதல்ல. அவர்களின் இரையச்சம், அவர்களின் ஆய்வினுடைய அந்த சிந்தனையில் வெளியானது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நம்முடைய ஒவ்வொரு அமல்களையும் மத்ஹபுகளின் அடிப்படையில் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.